Shanmugapuram அருள்மிகு ஆலடி நதியூற்று ஸ்ரீ சுடலை மாட சுவாமி திருக்கோவில் ஆடி பெருங்கொடை விழா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. நாள் ஆடி மாதம் பதினைந்து பதினாறாம் தேதி முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் வெள்ளி ஆகிய இரண்டு தினங்கள். திருக்கால் நடுதல் விழா ஆடி மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி. நிகழ்ச்சி நிரல் ஆடி பதினைந்தாம் தேதி முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை
இரவு ஏழு மணிக்கு திருவிளக்கு பூஜை.
இரவு சரியாக பத்து மணிக்கு வில்லிசை.
இரவு பத்து முப்பது மணிக்கு மாக்காப்பு அலங்கார பூஜை.
ஆடி மாதம் பதினாறாம் தேதி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை
காலை பத்து மணிக்கு சண்முகபுரம் ஸ்ரீ மகாசக்தி விநாயகர், ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில்களில் இருந்து பால்குட ஊர்வலம். காலை பத்து முப்பது மணிக்கு வில்லிசை. மதியம் ஒரு மணிக்கு உச்சிக்கால பூஜை.
இரவு ஏழு மணிக்கு மாநில சிலம்பு சாம்பியன் ஐயாத்துரை ஆசான் அவர்களின் சிலம்ப பள்ளி மாணவர்களின் மாபெரும் சிலம்பாட்டம்.
இரவு ஏழு முப்பது மணிக்கு மகுடம்.
இரவு எட்டு மணிக்கு வில்லிசை.
இரவு பத்து மணிக்கு கரகாட்டம், ராஜாராணி ஆட்டம்.
இரவு பனிரெண்டு மணிக்கு அலங்கார பூஜை.
அதிகாலை நான்கு மணிக்கு சாமக்கொடை, சுவாமி மயான வேட்டை செல்லுதல், வானவேடிக்கை.
ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் அதிகாலை இரண்டு மணி வரை தொடர் அன்னதானம் வழங்குபவர் அன்னதான பிரபு கொடைவள்ளல் எஸ் காலப்பெருமாள் மற்றும் S K Naveenkumar, real estate, Mettupalayam, Shanmugapuram. வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு சண்முகபுரம் ஸ்ரீ சுடர் இந்து இளைஞர் மன்றம் நடத்தும் நெல்லை எஸ் ஆர் சந்திரன் வழங்கும் ஸ்டார் நைட் இசை குழுவினரின் மாபெரும் இன்னிசை விருந்து. பக்தர்கள் அனைவரும் வருகை தந்து கோவில் கொடை விழாவை சிறப்பித்து சுவாமியின் அருள் பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இவன் விழா கமிட்டியார் சண்முகபுரம்.
ஸ்ரீ சுடலை ஆண்டவரின் அருளை பெற்றுச் செல்ல நண்பர்களையும் சொந்தங்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
Sri Murugan engineering works, Shanmugapuram.
உரிமையாளர் என் Arumugapandi. Periyasamy tea stall, Shanmugapuram. உரிமையாளர் பி தேவேந்திரன்.
தமிழ்தாய் மளிகை store, Manali Vinay.
New Periyasamy tea stall, bypass road, Thisayanvilai. உரிமையாளர் பி பீமன்.
மற்றும் எஸ் மகாலட்சுமி டிரான்ஸ்போர்ட், எருமைக்குளம். உரிமையாளர் S Ganesapandi.
Sri Lakshmi waste paper mart, Chennai.
Raj stickers, Thisayanvilai. இவர்களுடன் S M S Murugesan, Shanmugapuram. S M S T V என்றென்றும் உங்கள் இல்லங்களில்.